டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு விரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் ஸ்வராஜில் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு மாடல் வண்டிங்க இன்ஜின் கில்லோஸ்கர் இன்ஜின் தான் வண்டி தெளிவான கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க நாலு டைருமே ஆவரேஜ் வந்து தெளிவான டயர் உள்ளதாங்க நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டிதாங்க ஃப்ரண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னா அவ்வளோபெலாம் இருக்குது இந்த ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்வி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்கு ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கையில் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க சுவராஜ்ல செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே